அனைவருக்கும் தினம் ஒரு தகவல் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, சனி மகா பிரதோஷத்தில் சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்காக உள்ள சூக்ஷ்மமான ரொம்ப ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளும் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். சிவனுடைய வழிபாட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள் எதுன்னு கேட்டிங்கன்னா பிரதோஷம் தான். அதுலேயுமே இந்த பிரதோஷமானது சனி பிரதோஷம். ஏன் சனி பிரதோஷம் ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சனி பிரதோஷம் யார் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுறாங்களோ அவங்க பல வருஷங்கள் பல நாட்கள் நம்ம வந்து பிரதோஷ விரதம் வந்து மேற்கொண்டால் என்ன பலனோ அது இந்த ஒரே ஒரு நாள் சனி பிரதோஷ விரதத்துக்கு ஈக்குவல் ஆயிருமா, ரெண்டுமே ஒன்றாயிருமா. அப்படிப்பட்ட மிக அற்புதமான பலன்களை தரக்கூடிய இந்த சனி பிரதோஷ நாளில் நமக்கு சிவபெருமானுடைய அருள் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கிறதுக்காக ஒரு சின்ன வீட்டிலே செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு சூக்ஷ்ம பரிகாரத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஒரு பிரதோஷ வழிபாடுங்கிறது நம்முடைய பாவங்கள் கர்மாக்கள் இதெல்லாம் தீர்ந்து சிவனுடைய அருள் நமக்கு முழுவதுமாக கிடைக்கிறதுக்கான நம்ம மேற்கொள்கின்ற ஒரு நாள். அதுலேயும் சனி பிரதோஷ நாள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாளில் நம்ம சிவனை வந்து வழிபடுறப்ப நிச்சயம் நம்முடைய தோஷங்கள் எல்லாமே போய் நம்ம கண்டிப்பாக நல்ல முறையில் வாழலாங்கிறதுல ஒரு மாற்று கருத்தே கிடையாதுங்க. அதோடு சேர்ந்து நீங்கள் உங்கள் வீட்டில் பண்ண போகிற ஒரு சூக்ஷ்ம பரிகாரம் செஞ்சீங்கன்னா நம்மளுடைய மொத்த குடும்பமும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் சிவனுடைய அருளால் சந்தோஷமாக இருக்கலாம்ங்கிறது, அதாவது சிவபெருமானே நம்ம வீட்டில் வந்து தங்கி நம்மை ஆசீர்வதிப்பாருன்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட சூக்ஷ்ம பரிகாரத்துக்கு என்ன ஒரு பொருள் தேவைன்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு பொருள் தாங்க வேணும். அது வேறு ஒன்றுமே இல்லை, பச்சை கற்பூரம். நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கும். அப்படி இல்லாட்டி கூட நீங்கள் காலையில் எழுந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு வேலையாக அந்த பச்சை கற்பூரம் மட்டும் இன்றைக்கி நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த சனி பிரதோஷத்தில் நிறைய பேர் காலையில் எழுந்திரிச்சு குளிச்சு விரதம்லாம் இருந்து நல்லா சுவாமிக்கு தூப தீபம் இதெல்லாமே பண்ணுவோம். பண்ணி நம்ம எல்லாம் விளக்கெல்லாம் ஏற்றி நல்லா பண்ணுவோம். இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு என்ன ஸ்லோகங்கள் படிக்க முடியுதோ, சிவபுராணம் படிக்கலாம், இல்லை உங்களுக்கு என்ன இல்லாட்டி நம்ம சிவாய சிவாய நமக என்ன ஒரு எளிய மந்திரங்கள் உங்களால் சொல்ல முடியுதோ அது எல்லாமே நீங்கள் பண்ணுங்கள். அதுக்கப்புறமேட்டு ஒரே ஒரு கொஞ்சோண்டு ஒரு பச்சை கற்பூரத்தை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு நல்லா ஒரு பொடி பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு செம்பில் தண்ணி எடுத்து, நம்ம நான் எல்லாருக்கிட்டையும் பூஜைக்குன்னு ஒரு செம்பு வச்சுருப்போம். அந்த செம்பில் தண்ணி மட்டும் ஊற்றிட்டு இந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் லைட்டாக அதில் பொடி பண்ணி போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. அதுக்கப்புறமேட்டு அது மேலே ஒன்று உங்கள் வீட்டில் மாவிலை இருந்தால் மாவிலை, இல்லாட்டி வேப்பிலை இருந்தால் வேப்பிலை, இல்லாட்டி அரச இலை இருந்தால் அரச இலை, உங்கள்கிட்ட என்ன, அதாவது நம்ம வந்து கையில் தெளிக்கக்கூடாது, ஏதாச்சும் ஒரு இலையில வச்சு தான் நம்ம தெளிக்கணும். உங்கள்கிட்ட என்ன வந்து புண்ணிய இலைகள் ஏதாச்சும் இருக்கோ, இல்லாட்டி இந்த பச்சை துளசி எடுத்துக்கலாம், கருந்துளசி, உங்கள்கிட்ட என்ன இது மாதிரி பூஜைக்குன்னு பண்ணக்கூடிய இலைகள் இருக்கோ அதை எடுத்துக்கிட்டு ஓம் நம சிவாய அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை நீங்கள் சிவபெருமானுடைய நாமத்தை சொல்லிகிட்டே அந்த தண்ணியை வீடு ஃபுல்லாக அந்த பச்சைக்கற்பூரம் கலந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தெளிச்சிட்டு வாங்க.
அப்படி அந்த தண்ணியை தெளிக்கிறப்ப நமக்கு சிவபெருமானுடைய அருளானது முழு அருளுமே நமக்கு கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. இது வந்து ஒரு சூக்ஷ்மமான பரிகாரம். அதுக்கப்புறமேட்டு அன்னைக்கு சாயங்காலம் நம்ம எல்லாருமே கண்டிப்பாக கோவிலுக்கு போவோம். கோவிலுக்கு போய் எப்பயும் போல் சிவனுடைய தரிசனத்தை பண்ணி இந்த பரிகாரத்தை பூர்த்தி பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான், சின்ன ஒரு தாந்திரிக பரிகாரம் தான். கண்டிப்பாக சனி பிரதோஷ நாளில் எல்லாருமே சிவனை வழிபடுற எல்லாருமே ரொம்ப எளிமையாக பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தாங்க. மிஞ்சி போனால் ஒரு 5 நிமிஷம் ஆகும். இந்த சூக்ஷ்மமான பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். குடும்பத்தில் பலவித நன்மைகளும் ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பலனடையட்டும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.